நாம் தக்காளி பிரியாணி செய்வதற்கு ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசி. நாம் பாஸ்மதி அரிசியை சுத்தம் செய்து ஒரு பத்து நிமிடம் ஊறவிட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் தக்காளி பிரியாணி தாளிப்பதற்கு பெரிய வெங்காயம் ஒன்றை நீளவாக்கில் நறுக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஐந்து தக்காளி பழத்தை நாம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். நான்கு பச்சை மிளகாயை நாம் கீறி எடுத்துக்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் தக்காளி பிரியாணி செய்வதற்கு இரண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கொள்ள வேண்டும். நெய் ஊற்றிய பின் இரண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கொள்ள வேண்டும். எண்ணெய் காயவும் நாம் பிரியாணி இலை போட வேண்டும். குங்குமப்பூ சிறிது போட்டுக்கொள்ளலாம். நாம் பட்டை, அன்னாச்சிப்பூ, சோம்பு, கிராம்பு இவை அனைத்தையும் போட்டுவிடலாம். இவை நன்றாக பொரியவும் நாம் நறுக்கிய வெங்காயத்தை போட்டுவிடலாம். வெங்காயம் ஒரு நிமிடம் வதங்கவும் நாம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுவிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நன்றாக வெங்காயத்துடன் மிக்ஸ் ஆகவும் நாம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இந்த அளவு வதங்கவும் நாம் தக்காளியை சேர்த்து விடலாம். நாம் தக்காளி சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். வெங்காயம் தக்காளியும் நன்றாக மிக்ஸ் ஆகும் வரை நாம் வதக்க வேண்டும். நாம் தக்காளி இந்த அளவு வதங்கவும் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி நன்றாக மிக்ஸ் செய்து இதனுடன் ஒரு ஸ்பூன் தயிர் நாம் சேர்க்க வேண்டும். நாம் தயிர் சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். நாம் தயிர் சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்து பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி இலை சேர்த்து விடலாம். நாம் மல்லி இலை போட்டு நன்றாக மிக்ஸ் செய்து பிரியாணி அரிசியை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அரிசி பத்து நிமிடம் ஊறிவிட்டது. இப்பொழுது நாம் தக்காளியுடன் சேர்த்து விடலாம். நாம் அரிசி சேர்த்து தக்காளியுடன் நன்றாக கிளறி விட வேண்டும். மசாலாவுடன் நன்றாக கலக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஒரு டம்ளர் அரிசி எடுத்ததால் ஒன்னே கால் டம்ளர் தண்ணீர் ஊற்றினோம் என்றால் சரியாக வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு தண்ணீர் சரியாக வரும். நாம் தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு விசில் வைத்து மிதமான தீயில் ஐந்து நிமிடம் வைத்து நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். நாம் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகவும் திறந்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி பிரியாணி அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் அரை மூடி எலுமிச்சம்பழத்தை மேலே பிழிந்து விட்டு விடலாம். நாம் லெமன் ஜூஸ் புழிவதால் தக்காளி சாதம் மிக சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான தக்காளி சாதம் ஒரு பத்து நிமிடத்திலே நாம் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி பிரியாணி உதிரி உதிரியாக அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் வேறு ஹாட் பாக்ஸில் மாற்றி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான தக்காளி சாதத்தை நாம் வெறும் தயிர் பச்சடி வைத்து சாப்பிட்டாலே மிக சுவையாக இருக்கும். நாம் தண்ணீர் அளவு சரியாக வைத்ததால் பிரியாணி ஒட்டாமல் சரியான பதமாக வந்துவிடும். நாம் காய்கறிகள் சேர்க்காமலே இது பிரியாணி போல் மிக அருமையாக இருக்கும். Thank you friends.